virudhunagar ரோட்டரி சங்கத்தின் சார்பாக விருதுநகரில் முனைவர் பட்டம் அனைவரையும் அழைத்து மரியாதை செய்து காமராஜர் விருது கொடுத்து பாராட்டு சான்றிதழ் வழங்கப்பட்டது. ரோட்டரி மாவட்ட ஆளுநர் ஆடிட்டர் முருகதாஸ் தலைமையில் நிகழ்ச்சி நடைபெற்றது. மதுரை காமராஜர் பல்கலைக்கழக துணைவேந்தர் கிருஷ்ணன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அனைவருக்கும் பாராட்டு சான்றிதழ் வழங்கினார். வருங்கால துணை ஆளுநர் விஜயகுமாரி சிறப்பு விருந்தினரை அறிமுகம் செய்து வைத்தார். வருங்கால ரோட்டரி மாவட்ட ஆளுநர் இதயமுத்து கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டார். துணை ஆளுநர் மாரிமுத்து வாழ்த்துரை வழங்கினார். முன்னாள் தலைவர் குருசாமி நிகழ்ச்சியினை தொகுத்து வழங்கினார். ரோட்டரி சங்க தலைவர் வடிவேல் ராமையா, செயலாளர் காயத்ரி மற்றும் முன்னாள் தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
Pudukottai யிலே ஒரு விவசாய குடும்பத்திலே பிறந்து அங்கே இன்று வரை கூட்டு குடும்பமாக வாழ்ந்து அவர்களுடைய ஆசையினால், மீனாட்சியினுடைய அருணால் அருளினால் மாறினால் இறந்து விட வேண்டும். நேர்மையாக இருக்க வேண்டும். நேர்மை எந்த நேரம் மாறினால் நாம் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது என்ற குறிக்கோளுடன் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். எதற்காக இதை சொல்லுகிறேன் என்றால், வர வேண்டும் என்ற ஒரு காரணத்திற்காக மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்திலேயே அவர் ஆரம்பித்தார். கல்வியை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் ஒரே ஒரு எடுத்துக்காட்டு காமராஜர் அவர்கள் தான். ஏனென்றால் ஏதோ நான் விருதுநகருக்கு வந்ததாக இதை பேசவில்லை, எந்த அத்துணை மேடைகளிலும் இதை பேசியிருக்கின்றேன். என்றால் எத்துணை பேருக்கு தெரியும் என்று தெரியவில்லை. அவர் முதல்வராகவோ அல்லது அடுத்து பக்தவச்சலம் அவர்கள் வருகிறார்கள். அவர்கள்
virudhunagar இருபத்தைந்து வருட அனுபவம் உள்ள பேராசிரியை டாக்டர் என் அமுதவல்லி.
முத்து அவர்கள் இருக்கிறார்கள், முருகதாஸ் அவர்கள் இருக்கிறார்கள், மாரியப்பன் அவர்கள் இருக்கிறார்கள், இளைய சகோதரி காயத்ரி அவர்கள்.